கண்ணுகுட்டி மாதிரி தெரிய வேண்டிய வயசுல கண்ணம்மா பேட்ட டெட் பாடி மாதிரி ஐடியாடா Ugh. Oh.

இவனுக்கு கிருஷ்ணன்னு பேர் வச்ச ஆனா இப்ப கிருக்க ஆயிட்டான் டாக்டர் இவனுக்கு லேடி பாடி போபியா வியாதி கேள்விப்படாத வியாதியா இருக்க டாக்டர் ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு முன்னால என் பையன் முன்னால ஏடாவுரமா ட்ரெஸ் பண்ணிட்டு போன பொண்ணை பார்த்து ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிட்டான் மானம் பறி போச்சேன்னு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான் அதை பார்த்த அதிர்ச்சியில இவனுக்கு இந்த வியாதி வந்துடுச்சு அதுக்கப்புறம்

ஒரே சேலை சரி பண்ணுங்க. என் பையன் பாஞ்சிர போறான். நைனா ரோட்ல போகும்போது பொண்ணுங்களோட முகத்தை மட்டும் பார்க்கணும். கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டிக்கிட்டு அடிக்கிட்டு அடி வாங்க வேண்டிய வயசுல கண்ட கண்ட கிட்ட அடி வாங்குறியே. அது ஆம்பளைக்கு அழги இல்ல. இங்கே ஒரே இருக்குது. பச்சல்ல கண்ட பசங்கள காடி பசங்கள கை கட்டி எங்க போல பீச்சுக்கா சிம்மாவுக்கா நீங்க சொல்றேன் பீச்சுக்கே போலாங்க என்ன பஸ்க்கு பொரிக்கட்ட பகல்ல நட்ட நடு ரோட்ல ஒரு பொம்பளை துணிய பிடிச்சு அவுக்குறனா நீ பெரிய தாதாவா சோ கூடு கட்டி அடிச்சனா அங்கங்க வந்து வைக்கிற மாதிரி ஆயிடும் என்ன கூப்பிராணி என்ன லஞ்ச இருந்தா எனக்கு லன் குடுப்பா

ஐயோ இது அந்த உசூசு இல்லம்மா உங்க சட்டையோட வேல் பட்டல் கேட்டு இருக்குது ஆமா இப்போ எதுக்கே உசூசுங்கிறா ஐயா இது அந்த உசு உசு நீங்க அடிச்ச அடியில தொப்புல இருந்து தொண்ட வழியா கிளம்பி வந்த உசு உசு சரி சரி கூடி போங்க பாட பாட

ஆபாசத்தை ஓடிட்டே போற அடிட்டிருக்கோம் இந்தால அசிகமான போஸ்டர் ஓடிட்டிருக்கான் ஆபாச போஸ்டர் என்ன வீட்ல துணிட் வைக்கிற மாதிரி பையனை தோஞ்சிட்டு இருக்கீங்க இந்தால என்ன பண்றான்னு பாருங்க ஆபாச இத அவன் போஸ்டர் ஒட்டி கிடையில ஆபாசமா அங்க பாருங்க இவன் பாருங்க அப்படியே

இப்படி இப்படி ஒரு எங்க மகளிர் சங்கம் எத்தனையோ பெயர்களில் பெண்களை பெண்களுக்கு நூல் விடும் இந்த காலத்தில் பெண்களை தெய்வமாக நினைக்கும் ஒரு மா மனிதர் யார் என்றால் இங்கே அமர்ந்திருக்கும் திரு கிருஷ்ணா அவர்கள் தான் அவர்களை பாராட்டுவதில் நமது சங்கம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது நமது சங்க தலைவி அவர்களை பேச அழைக்கிறேன் எனக்கு முன்பு பேசிய சகோதரி ஆண்கள் விடுவதை பற்றி சொல்லிவிட்டு போனா ஐ எம் சாரி சொல்லிவிட்டு போனார்கள் சைட் அடிப்பதிலிருந்து டிவியில் வரும் விளம்பரம் வரைக்கும் பெண்களை கேவலப்படுத்துகிறார்கள் அவர்கள் வேட்டை கணிக்க வேண்டும்